அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, கடினமான நாளாக இருக்குது. நீங்கள் உங்களை பொ பொறுமையாக வைத்து கொள்ள வேண்டியது நல்லது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிட சூழல் கவனமாக இருக்கும். சக பணியாளர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. உங்களின் அசௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணை இடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டின் புற அமைப்பிற்காக வகையில் உங்களுக்கு பண செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உங்கள் தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றுக்காக பணத்தை செலவு செய்யலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். கடினமான உழைப்பின் மூலம் உங்களுடைய செயல்திறன் இன்று நிரூபித்து காட்டுவீங்க. அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி பெறுவீங்க. உங்களது கலகலப்பான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. பண வரவு அதிகரித்து காணக்கூடிய நாள். தொலை தூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக உங்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான உணர்வுகள் காணப்படும். இதனை தவிர்ப்பது நல்லது. அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. அதனை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியத்தில் உறவு முறை பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படும். அதிக செலவினங்கள் காணப்படுகிறது. பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம் இவற்றை நீங்க தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகளும் பதட்டமும் காணக்கூடிய நாள். விவேகமான நடைமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது சிறந்தது. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணி சுமை காரணமாக பதட்ட உணர்வுகள் ஏற்படலாம்.
குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புற நிமித்தமாகவும் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு காணப்படும் சிறிய பிரச்சனைகளை கையாள கடின முயற்சி தேவை. பணி வளர்ச்சியை பொறுத்தவரை இன்று உகந்த நாள் அல்ல. இன்று பணி சுமை காணப்படும். பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்க துணையிடத்துல உரையாடும் போது கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய முதலீடுகள் முயற்சி ஏற்பட வாய்ப்பு உடையது அல்ல. பல்வலி மற்றும் செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று வெற்றி பெறுவீங்க. சுறுசுறுப்பாக பணியாற்றுவீங்க. குறைந்த நேரத்தில் விரைந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்துல நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் உறவு ஆரோக்கியமாக இருக்கும். பண வரவு காணக்கூடிய நாள். சம்பாதிக்கும் பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சீராக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் வெற்றி பெறலாம். கடினமான வேலைகளை எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதன் காரணமாக உங்கள் துணையை நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகமாக இருக்கு. பங்கு வர்த்தகம் லாபகரமானதாக இருக்கு என்பதால் அதனை நீங்கள் பங்கு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்த தவறுகளை இன்று சரி செய்ய வேண்டும். உங்களுடைய செயல்களை முறையான ஏற்பாடு செய்து ஒரு கட்டுப்பாடு தேவை செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களுடைய பணிகளை நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரியமானவரின் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதாக உணர்ந்து நீங்க சோர்வு கொள்வீங்க. சகஜமாக அணுகுவது மகிழ்ச்சியான உறவிற்கு நல்லது. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு தகுந்தாற்போல் பணத்தை நீங்க திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற கவலைகள் மற்றும் தோலெரிச்சல் காரணமாக நீங்கள் தூக்கத்தை இழப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கான அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். திட்டமிடலும் முயற்சியும் என்று கவனம் தேவை. அமைதியான இறை வழிபாட்டில் ஈடுபாடு உங்களுடைய பணிகளை ஆற்றக்கூடியதாக இருக்கு. இதனால் வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாதீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். சிறந்த முறையில் பணத்தை கையாளுவது இயலாது. காய்ச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று போதிய அளவு தைரியம் காணக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் ஆற்றல் உங்களுக்கு தெரிய வரும் நாள் இது. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்கள் தன் துணையிடத்தில் அந்யோன்யமாக இருப்பீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடியாக காணப்படுவீங்க. பணப்புழக்கம் திருப்தி தருவதாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற கூடுதல் பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக இருக்கு. உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களின் சுய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் புரிந்துணர்வு காரணமாக நல்ல ஒரு துணையிடத்துல நல்ல ஒரு உறவை நீங்கள் பராமரிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்க இது உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, கடினமான பணிகளை எளிதாக செய்வீங்க என்றாலுமே சிறந்த திட்டமிடல் உங்களுக்கு நல்லது. பணியில பொறுமையிலிருந்து காணப்படுவீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறை உங்களுடைய பணிகளை சரிவர ஆற்ற இயலும். உங்கள் துணையிடத்துல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வலியுறுத்துவீங்க. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு காணக்கூடிய நாளாக இருக்கு. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க வேணும். உங்கள் சொந்த வளர்ச்சி குறித்து மனக்குழப்பம் காரணமாக பதட்டமான உணர்வுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.